Needhi kadhaigal tv.
குளிரில் ஆடு மேய்ப்பான். மலையிலிருந்து வீசுற காத்துக்கு மரங்கள் எல்லாம் அசையும் போது குளிர்ல மரங்களும் நடுங்குற மாதிரி இருந்துச்சு. நேத்து பொழிஞ்ச பனியில புல்லெல்லாமே கண்ணாடி மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஊர்ல இருக்கிற எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில வரவே தயங்கிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல ஆடு மேய்க்கிற குமரையா மட்டும் அவனுடைய தோள்ல ஒரு துண்டு போட்டுக்கிட்டு கையில ஒரு குச்சியை பிடிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்தான். அவனுடைய பொண்டாட்டியான சாந்தம்மா புருஷனுக்காக அடுப்பு பத்த வச்சு சமைச்சுக்கிட்டு புருஷனையும் மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு இருந்தா. அப்போ சாந்தம்மா புருஷன்கிட்ட, ஏங்க அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களா? இந்த பனிமூட்டத்துல எதிர்க்க யார் இருக்காங்கன்னு கூட தெரியலையே. அதை கேட்டு குமரையா
ஆடுங்களுக்கு மழையும் இல்லை பனியும் இல்லை. அதுங்க வயிறு நிறையணும்னா நான் போகணும்.
அப்படின்னு சொன்னான். தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? இது என்ன சாதாரண குளிரா? காத்து மேல பட்ட ஊசி குத்துற மாதிரி இருக்கு. பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டி சொன்னாங்க, குளிர் தாங்க முடியாம முந்தா நேத்து அவங்க ஆடு ஒண்ணு வரைச்சிக்கிச்சாமா. அதை கேட்டு அவன் சிரிச்சு,
அது அவங்க கிட்ட இருக்கிற ஆடுங்க, என்கிட்ட இருக்கிற ஆடுங்க அவ்வளோ பலவீனமா இருக்காது. பலமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த மலையை ஏற சொன்னாலும் ஏறும், எவ்வளோ குளிர வேணும்னாலும் என் ஆடுங்க தாங்கும்.
இங்க பாருங்க, நீங்க ஆடுங்க வளர்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுங்க வாயில்லாத ஜீவன்கள் இல்லையா? ஏதாவதுன்னா எப்படி சொல்லும்? சொல்லாம நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதெல்லாம் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ சும்மா அடுப்புக்கிட்ட உக்காந்து குளிர் காயாத. எனக்கு குடிக்க கொஞ்சம் கஞ்சி கொண்டு வா.
அப்ப சாந்தம்மா புருஷன் கிட்ட, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. இந்த ஒரு வேளை மட்டும் அதுங்களை வெளியில கூட்டிட்டு போகாம உள்ளேயே வச்சு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு காஞ்ச புல்ல கொண்டு வந்து போடுங்க.
இங்கேயே வச்சுக்கணுமா? இங்கேயே வச்சுக்கிட்டா அதுங்க ஆடுங்களா இருக்காது, முயலாயிடும். வெளிக்காத்து உடம்புல படணும், அதுதான் சத்து. அப்பதான் ஆரோக்கியமா இருக்கும்.
எப்ப என் பேச்சு கேட்டிருக்கீங்க? சரிங்க, மலை பக்கமாவது ஆடுங்களை கூட்டிக்கிட்டு போகாதீங்க. நம்ம ஊர் எல்லையில பீமையா இருக்காருல்ல,
இரு, இப்ப அவனை பத்தி ஏன் பேசுற? அந்த திமிர் பிடிச்ச பீமையாவை பத்தி என்கிட்ட பேசாத.
அவரு திமிரா இருந்தா நமக்கு என்னங்க? அவருடைய அந்த அரிசி குடோன் பக்கத்துல பெரிய காலி இடம் இருக்குல்ல, அங்க கொட்டா இருக்கு. பேசாம இந்த ஒரு வேளை நம்ம ஆடுங்களை அந்த கொட்டால வைக்க சொன்னா என்னவா? ஆனா அதை கேட்டு குமரையா கோவமா,
என்னது, நானா? நான் போய் அவன்கிட்ட உதவி கேட்கணுமா? அது இந்த ஜென்மத்துல நடக்கிற விஷயமா? அவன் திமிரா என்ன பார்த்து இப்ப என் உதவி வேணுமான்னு கேட்கறது வேணுமா?
உங்க கர்வத்தை விட அந்த குழந்தைங்க உயிர் முக்கியம் இல்ல
என் ஆடுங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. நான் இருக்கிற வரைக்கும் அதுங்களுக்கு எதுவும் ஆகாம நல்லபடியா பார்த்துப்பேன். நீ பேச்ச நிறுத்திட்டு குடிக்கிறதுக்கு கஞ்சிய கொடு.
அப்படின்னு சொன்னான். எல்லாம் என் நேரம், என்னைக்கு என் பேச்ச கேட்டிருக்கீங்க? பார்த்து உங்க திமிரால அந்த உயிருங்களோட விளையாடிடாதீங்க. குமரையா ஆடுங்களை அந்த பனியில விரட்டிக்கிட்டு போனான்.
சாந்தம்மாவுக்கு மனசு சரியில்லை. அவ தண்ணி எடுக்கலான்னு அந்த ஊர் கிணத்துக்கிட்ட போகும்போது அங்க ஏற்கனவே பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டியும் பார்வதியும் குளிர்ல நடுங்கிக்கிட்டு தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பாட்டி அவளை பார்த்து, என்ன சாந்தம்மா, அதுக்குள்ள உன் புருஷன் ஆடுங்களை மேய்க்க கூட்டிக்கிட்டு போயிட்டாரு போல தெரியுதே. ஆமா பாட்டி, நான் எவ்வளவும் சொல்லி பார்த்தேன், ஆனா அவர் தான் கேட்க மாட்டேங்கிறாரு. உன் புருஷனுக்கு திமிரு கொஞ்சம் அதிகம்தான். நேத்து என் வீட்டுக்காரரும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, நம்ம ஊர்ல ஆடு மேய்க்கிறவங்க எல்லாருமே ஊர் எல்லையில இருக்கிற சத்திரத்துல ஆடுங்களை கட்டி போட்டா குமரையா மட்டும் மலைக்கு கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான்னு சொன்னாரு. அதை கேட்டு சாந்தம்மா, அப்படியா, எல்லாரும் சத்திரத்திலேயே கட்டி போடுறாங்க, இதை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. உன்கிட்ட சொன்னா நீ அவர்கிட்ட சொல்லுவ, அவருக்கு திமிரு அதிகம், என் வழி தனி வழின்னு அவர் வழியில தான் போவாரு. ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பீமையாவோட கொட்டைகளை இடம் கேட்க சொன்ன, முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இங்க பாரு, ஆடுங்க குளிர் தாங்க முடியாம இறந்து போச்சுன்னா என்ன பண்ணுவாரோ உன் வீட்டுக்காரரு. அந்த பீமையாவுக்கு கொஞ்சம் திமிரு அதிகம்தான், ஆனா கஷ்ட காலத்துல எல்லாருக்கும் உதவி செய்யற குணம் இருக்கு. நேத்து கண்ணுக்குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு அவர்கிட்ட நாங்க போனோம். திமிராதான் பேசினாரு, ஆனா உடனே வேலைக்காரனை அனுப்பி மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சாந்தம்மா ஆச்சரியமா, அப்படியா? ஆமா ஆமா, பின்னவும் புருஷ மாதிரி திமிரு எடுத்து போய் உக்காரல அவரு. கோவமோ மரியாதையோ மத்த விஷயத்துல எதிர்பார்க்கலாம், ஆனா ஆடுங்க விஷயத்துல எதுக்கு இதெல்லாம்? உன் புருஷன்கிட்ட மறுபடியும் சொல்லு, இப்ப இல்லைனாலும் மதியத்துக்குள்ளேயாவது ஆடுங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி சொல்லு. நான் சொல்லுவேன், ஆனா அவரு கேட்கணும்ல. சரி, தண்ணி எடுத்துக்கிட்டேன், நான் கிளம்புறேன். இந்த பக்கம் குமரையா ஆடுங்களை மலைக்கு மேல கூட்டிட்டு போய் புல்லு மேயறதுக்காக விட்டான். ஆனா அங்க குளிர்காத்து அதிகமா இருந்துச்சு. திடீர்னு மழை பெய்யவும் ஆரம்பிச்சுது. பாவம் அந்த ஆடுங்களால குளிர் தாங்க முடியாம எல்லா ஆடுங்களும் ஒரே இடத்துல ஒன்னா உக்காந்துக்கிட்டு குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த ஆடுங்களை பார்த்து குமரையா சத்தமா,
ஹொய் ஹொய், என்ன உக்காந்துருக்கீங்க? புல்லு மேய்ங்க.
ஒரு ஆட்டுக்குட்டி குளிர் தாங்க முடியாம கீழே விழுந்துருச்சு. உடனே குமரையா அது பக்கத்துல போய்
ஹொய் ஹொய், எழுந்திரிமா, என்னாச்சு உனக்கு?
அப்படின்னு அதை மடியில தூக்கி வச்சுக்கிட்டு அவன்கிட்ட இருக்கிற போர்வைய போத்த முயற்சி பண்ணான்.
ஐயையோ, உடம்பு ஏன் இப்படி இருக்கு?
மத்த ஆடுங்களும் மழையையும் குளிரையும் தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சுது. குட்டி குட்டி ஆடுங்க, வயசான ஆடுங்க எல்லாமே இருக்கிற இடத்துல அப்படியே விழுந்துருச்சு.
ஐயோ, என்ன இது, மழை இப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்கு
அப்படின்னு சுத்தி பார்த்தான். எங்கேயுமே இருக்கிறதுக்கு ஒரு மரம் கூட இல்ல.
ஐயோ கடவுளே, சாந்தமா சொன்னது உண்மையாயிடும் போல.
அப்ப ஒரு வெள்ளை ஆடு குளிர் தாங்க முடியாம கீழே விழுந்து காலை எட்டி எட்டி உதைக்க ஆரம்பிச்சுது. குமரையா உடனே அது பக்கத்துல போய் நின்னு
என்னடா ஆச்சு, கண்ணை தொறடா, நான் தான் இருக்கேன்ல
அப்படின்னு அதை எழுப்ப எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த ஆடு எழுந்திருக்கல. அவனுக்கு குளிர் அதிகமா இருந்துச்சு. வேற வழி இல்லாம குமரையா ஆகாயத்தை பார்த்து,
ஐயையோ, என்னோட திமிரு இன்னைக்கு என் ஆடுங்களை கொன்னுடும் போலயே.
அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சான். ஆனா அதுக்குள்ள நடக்க வேண்டிய நஷ்டம் எல்லாமே நடந்து போச்சு. குமரையாவால எதுவுமே செய்ய முடியல. வேற வழி இல்லாம அவன் அந்த மலையில 3 ஆடுங்களை தூக்கிக்கிட்டு மத்த ஆடுங்களை குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருக்கும்போது ஊருக்கு ஓட்டிக்கிட்டு வந்தான். மலையில ஆடுங்களோட சேர்ந்து அவனும் நனைய ஆரம்பிச்சான். அவன் போட்டுக்கிட்டு இருந்த சட்டை போர்வை எல்லாமே நனைஞ்சு போச்சு. அந்த மழையில அவன் திமிரும் நனைஞ்சு போச்சு. சாந்தம்மா கவலையோட வீட்டு வாசல்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆடுங்க நனைஞ்சு வர்றத பார்த்து அவ பதட்டமா, ஐயோ ஐயோ, நான் தான் காலையிலேயே சொன்னேனேங்க, நீங்க கேட்டீங்களா? ஐயோ போச்சே, என் குழந்தைங்க எல்லாம் போச்சே. குமரையா எதுவுமே பேசாம வீட்டு திண்ணையில வந்து உக்காந்துக்கிட்டான். அவன் கண்ணுல இருந்து கண்ணீர். சாந்தம்மா அழுதுகிட்டே, இப்ப என்ன பண்றது, குளிர் அதிகமா இருக்கு, மிச்சம் இருக்கிற ஆடுங்களும் இங்கேயே கட்டி போட்டா அவ்வளவுதான். அப்போ
சாந்தம்மா, பீமையாவோட வீட்டுக்கு போலாம்.
சாந்தம்மா ஆச்சரியமா, என்ன சொல்றீங்க?
நான் இல்ல, நீ போ. நான் என்னுடைய திமிரால என் ஆடுங்களை இழந்து நிக்கிறேன். இப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு எனக்கு உதவி பண்ணுன்னு கேட்பேன். நீ என்னுடைய பொண்டாட்டியா இல்லாம ஒரு சாதாரண பொண்ணா போய் அவர்கிட்ட உதவி கேளு.
சாந்தம்மா கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, சரிங்க, இப்போவாது என் பேச்சு கேட்டீங்களே, நீங்க இங்கேயே இருங்க, நான் இப்பவே போய் பீமையா கிட்ட உதவி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சாந்தம்மா உடனே பீமையாவோட வீட்டுக்கு போனா. அப்பதான் வீட்டுக்கு வந்த பீமையா சாந்தம்மாவை பார்த்து,
யாரது? ஓ, சாந்தம்மாவா? என்ன சாந்தம்மா, இந்த மழையில இங்க வந்திருக்க? உன் புருஷன் குமரையா எங்க?
சாந்தம்மா கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டே, ஐயா, எங்க ஆடுங்களை நீங்க தான் காப்பாத்தணும். அப்ப அவரு,
என்னாச்சு? நான் காலையிலேயே பார்த்தேன், அவன் ஆடுங்களை மலை பக்கமா ஓட்டிக்கிட்டு போனான். பைத்தியமா அவனுக்கு? அவன் ஏன் இப்படி இருக்கான்?
அதுக்கு தண்டனை கிடைச்சிருச்சிங்க, 3 உயிர் போயிடுச்சு, மிச்சத்தையாவது நாங்க காப்பாத்திக்கணும். ராத்திரியில வெளியில கட்டி போட்டா ஆடுங்க உயிரோட இருக்காதுங்க ஐயா, உதவி பண்ணுங்க ஐயா. பீமையா ஒரு நொடி யோசிச்சு பார்த்தான்.
உன் புருஷன் எங்க? அவன் இங்க வரல. அவன் இங்க வரமாட்டானா?
அப்ப சாந்தம்மா, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வர்றதுன்னு அவருக்கு தெரியலங்க, அதான் என்ன அனுப்புனாரு. பீமையா சிரிச்சுக்கிட்டே,
கடைசியில என்கிட்டயே வர வேண்டிய சூழ்நிலை. இப்பவாவது அவன் திமிரடங்குனா போதும். ஆனா
ஆனா
நான் உதவி செய்யறேன், ஆனா ஒரு நிபந்தனை.
என்னங்கய்யா அது?
உன் புருஷன் குமரையா நேரா வந்து என்கிட்ட கேட்கணும். என் ஆடுங்களை காப்பாத்துங்கன்னு அவன் கேட்டா மட்டும்தான் என்னோட கொட்டகையில உன் ஆடுங்களுக்கு இடம் கிடைக்கும்.
சாந்தம்மா, ஐயா என்னங்கய்யா இது?
இதுக்கு வேற வழி இல்லை. உன் புருஷனோட கௌரவத்தை விட ஆடுங்க உயிர் முக்கியம்னு நினைச்சா அவனை வர சொல்லு. இல்லைன்னா அது உங்க பிரச்சனை, கிளம்புங்க.
சாந்தம்மா யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா. கொஞ்சம் தயங்கிக்கிட்டே புருஷன்கிட்ட விஷயத்த சொன்னான். அதை கேட்டு அவன் ஒரு நிமிஷம் கண்ணை மூடினதும் ஆடுங்க கத்துற சத்தம் அவனுக்கு நல்லாவே கேட்டுச்சு. உடனே அவன் எழுந்திருச்சு நின்னு,
அவன் என்ன வந்து அவன்கிட்ட கேட்க சொன்னானா?
ஆமாங்க, பரவாயில்ல விடுங்க, எல்லாம் நம்மளுடைய கெட்ட நேரம்.
பரவாயில்ல சாந்தம்மா, என்னால இன்னொரு ஆடு இறக்கக்கூடாது. வா போலாம்.
எங்கங்க?
பீமையா வீட்டுக்கு வா.
ரெண்டு பேரும் பீமையா வீட்டுக்கு போனாங்க. பீமையா வாசலே நின்னுக்கிட்டு இருந்தான். இவங்களுக்காக தான் அவன் காத்துக்கிட்டு இருந்தான். அப்போ குமரையா பீமையா பார்த்து கையெடுத்து கும்பிட்டு,
ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா.
பீமையா எதுவும் சொல்லாம பாத்துக்கிட்டு இருந்தான். குமரையாவோட குரல்ல ஒரு நடுக்கம். அவன் எதுவும் சொல்லாம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தான்.
நான் பண்ணது தப்புதான். என்னுடைய திமிரால, என்னுடைய முட்டாள்தனத்தால இன்னைக்கு 3 உயிரை இழந்து நிக்கிறேன். தயவு செஞ்சு மிச்சம் இருக்கிற உயிர்களையாவது காப்பாத்துங்க ஐயா. உங்க காலில் கூட விழறேன்
அப்படின்னு காலை விழ போகும்போது பீமையா உடனே அவனை பிடிச்சு அவனை மேலே எழுப்பி,
நில்லு, நீ என் கால்லெல்லாம் விழ வேண்டாம். நீ பண்ண தப்ப புரிஞ்சுக்கிட்டல்ல. கர்வம் சோறு போடாது. எங்க வணங்கணுமோ அங்க வணங்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
ஐயா.
ரங்கையா, டே ரங்கையா, அந்த மாட்டு கொட்டாய திறந்து விடு. நம்ம குமரையாவோட ஆடுங்களெல்லாம் காஞ்ச புல்ல போட்டு அதுல உட்கார வை.
குமரையா நன்றியோட,
ஐயா, இங்க பாரு குமரையா, நான் திமிரு பிடிச்சவன் தான், ஆனா மனசாட்சி உள்ளவன். கண்ணுக்கு முன்னாடி உயிர் போறத என்னால பார்க்க முடியாது. இனிமேலாவது உன் கர்வத்தை விடு.
குமரையா கையெடுத்து கும்பிட்டு,
விட்டுடுவாங்க ஐயா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
நீங்க செஞ்ச உதவியை நாங்க மறக்க மாட்டோங்க ஐயா. பீமையா சிரிச்சுக்கிட்டே,
பரவாயில்ல, முதல்ல ஆடுங்களை உள்ள கூட்டிட்டு வாங்க. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க. வீட்டுல சுட சுட கஞ்சி இருக்கு, குடிச்சிட்டு அப்புறம் போங்க.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, கர்வம் அப்படிங்கிறது நம்ம கண் பார்வையை மறைச்சிடும். அது அடுத்து வரப்போற ஆபத்தை நமக்கு தெரியப்படுத்தாது. இன்னொருத்தங்க கிட்ட உதவி கேட்கவும் விடாது. கர்வத்தோட இருக்கிறது முக்கியம் இல்ல, தேவைப்படுற நேரத்துல தலைவணங்கியாவது நமக்கு தேவையானதை செய்ய வச்சுக்கணும். அது தமிழ்நாட்டுல ஒரு ஓரத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம்தான். அந்த கிராமத்துல சில மக்கள் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த கிராமத்துல வாழ்றதே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அதுலயும் குளிர்காலம் வந்துட்டா அந்த ஊர் மக்கள் படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த ஊர்ல குளிர்காலம் வந்துச்சுன்னா ஆத்துல இருக்கிற தண்ணி எல்லாமே ஐஸ் கட்டியா மாறிடும். அந்த ஊரோட எல்லையில ஆத்த ஒட்டி ஒரு சின்ன குடிசையில சோமையா சாவித்ரி அம்மா அப்படிங்கிற தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தைங்க இல்ல. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க துணையா இருக்கிறத வச்சு அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சோமையாவுக்கு வயசானதுனால வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியாம ஆத்துல வலைய போட்டு கிடைக்கிற நண்டோ எறாவோ அதை வித்து பொழப்ப நடத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா அந்த வருஷம் குளிர் ரொம்பவும் அதிகமா இருந்துச்சு. 10 நாளா சூரியனை பார்க்கவே முடியல. எப்பவுமே பனிமூட்டமா இருக்கிறதுனால பகல் எது ராத்திரி எதுன்னே தெரியாம இருந்துச்சு. குளிருக்கு பயந்து ஜனங்க யாருமே வீட்டை விட்டு வெளியில வர்றதே இல்ல. அதனால சோமையாவோட வியாபாரமும் சரியா நடக்கல. குளிர்ல நண்டு எறா எல்லாமே சேத்துக்குள்ள இருந்து வெளியில வரவும் இல்ல. வீட்டுல அரிசி பருப்பு எல்லாம் தீந்து போச்சு. பாவம் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் குளிர் தாங்கவும் முடியாம பசி தாங்கவும் முடியாம கஷ்டப்பட்டாங்க. சாவித்ரி அம்மா அடுப்புல ஏற்கனவே இருக்கிற அந்த சாம்பலை பார்த்து, ஏங்க, இந்த குளிர்ல நம்ம உயிர் போயிடுமோ? அடுப்ப பத்து வைக்கலானா விறகு கூட இல்ல. பசி வர தாங்க முடியலங்க. சோமையா அதை கேட்டு ரொம்ப வருத்தமா,
என்ன பண்றது சாவித்ரி, இந்த பனியில வெளியில வரணும்னாலே ரொம்ப பயமா இருக்கு. ஜனங்க வெளியில வந்தாதானே ஏன் வியாபாரம் நடக்கும்.
காலையிலேருந்து எதுவும் சாப்பிட்டாததுனால எனக்கு மயக்கம் வர மாதிரியே இருக்குங்க. பாவம் சோமையா.
சரி, நீ வீட்லயே இரு. நான் பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு போய் காஞ்ச விறகு எதுனா கிடைக்குதான்னு பார்க்கறேன். சுடு தண்ணியாவது காய்ச்சி குடிப்போம்.
சோமையா எழுந்திருச்சு குளிர் தாங்கிக்கிட்டே காட்டுக்கு போனாரு. அவர் அங்கிருந்து போன கொஞ்ச நேரத்திலேயே ஊருக்குள்ளார ஒரு வண்டி வந்துச்சு. அந்த வண்டி நேரா சாவித்ரி அம்மா வீட்டு வாசல்ல தான் நின்னுச்சு. அதுல இருந்து சாவித்ரி அம்மாவோட அண்ணனும் அண்ணியும் ரெண்டு பேரும் வந்து இறங்குனாங்க. சாவித்ரி அம்மாவோட அண்ணன் ரங்கையா பட்டணத்துல ரொம்பவும் பெரிய வியாபாரி, வட்டி வியாபாரி. அதனால எப்பவும் பந்தாவா தான் இருப்பாரு. அவங்க மனைவியான மங்கம்மாவும் கூட எப்பவுமே சும்மா பெருமை பாடிக்கிட்டே இருப்பாங்க. என்ன அண்ணி, இதான் நீ இருக்கிற வீடா? எலி பொந்து மாதிரி இருக்கு. அப்போ ரங்கையா,
டேய், அந்த பெட்டியை பார்த்து இறக்கு. உள்ள இருக்கிறது பட்டு துணி, சேறுபடாம எடுத்து வை.
அட வாங்க வாங்க, ரெண்டு பேரும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க. என்ன திடீர்னு எங்க வீட்டுக்கு? மங்கம்மா குளிர்ல வெளியில நிக்க முடியாம உள்ள வந்துகிட்டே, ஒன்னும் இல்ல அண்ணி, பட்டணத்துல இருந்து இருந்து ரொம்ப போர் அடிச்சுது. அதான் சரி கிராமத்துக்கு வந்து கொஞ்ச நாள் இங்க தங்கிட்டு போலாமே அப்படின்னு நினைச்சோம். அதை கேட்டு ரங்கையா கோவமா,
தங்குறதா? எங்க? இந்த வீட்லயா? உக்கார இங்க ஒரு நாற்காலியாவது இருக்கா? சரி, அந்த பாயை எடுத்து போடு. அப்பா, கை காலெல்லாம் குளிர்ல விரைச்சி போச்சு. முதல்ல அடுப்பு பத்த வைங்க, கதகதப்பா இருக்கும்.
அடுப்பு பத்த வைக்க என்ன விறகு இல்லையா? உங்க வாழ்க்கை இன்னுமா மாறல? அப்ப ரங்கையா கோவமா,
அதெல்லாம் அப்புறம். முதல்ல சூடா எதுனா இருந்தா கொண்டு வாங்க, சாப்பிடணும். இவ்வளோ நேரமா நாங்க எதுவும் சாப்பிடல.
சாவித்ரிக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. வீட்டுல அரிசி பருப்பு எதுவும் இல்ல. வந்திருக்கிற சொந்த பந்தத்துக்கு சாப்பிட என்ன கொடுக்கறது? ஆனா அது வந்து வீட்ல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே விறகு எடுத்துக்கிட்டு சோமையா அப்பதான் வீட்டுக்குள்ள வந்தாரு.
வாங்க மச்சான், தங்கச்சி, ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க? இப்பதான் வந்தோம். முதல்ல அந்த விறக வச்சு அடுப்பு பற்ற வச்சு எதுனா சூடா சமைச்சு கொடுங்க. சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும். குளிரு தாங்க முடியல.
சோமையாவும் சாவித்ரியும் முகத்த முகத்தை பாத்துக்கிட்டாங்க. அப்ப சோமையா பொறுமையா,
மச்சான் மன்னிச்சிடுங்க, வீட்டில் மளிகை பொருள் எதுவும் இல்லை. நாளைக்கு தான் சந்தைக்கு போகணும்.
ரங்கையா கோவமா,
என்னது எதுவும் இல்லையா? சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா நீங்க கவனிக்கிற விதம் இதுதானா?
அதுக்குதானா எங்களை ஒரு வார்த்தை கூட வாங்கன்னு இது வரைக்கும் கூப்பிடாம விட்டது? பாவம் சாவித்திரி அழுதுகிட்டே, அப்படி இல்ல அண்ணி, தப்பா எடுத்துக்காதீங்க. 10 நாளா குளிரால வியாபாரம் தான் சரியா நடக்கல. அப்போ ரங்கையா கோவமா,
சரி சரி, உங்க வீட்டு கதையெல்லாம் இருக்கட்டும். உங்க வீட்டில் இல்லைன்னா என்ன, பக்கத்து வீட்டில இருந்து கடன் வாங்கிட்டு வந்தாவது எங்களை நல்லபடியா கவனிங்க. உங்க புருஷன் சோமையா நண்டு பிடிக்கிறதுல திறமையானவர். நல்லா நண்டை பிடிச்சிட்டு வந்து காரசாரமா சமைச்சு கொடுங்க.
அதை கேட்ட சோமையா,
நண்டு குழம்பா? ஆமா, இந்த குளிருக்கு அந்த குழம்பு சாப்பிட்டா நல்லா சூடா இருக்கும். சீக்கிரமா போய் நண்டோ எறாவோ பிடிச்சிட்டு வாங்க. நல்லா மசாலா போட்டு சீக்கிரம் சமைச்சு கொடுங்க. மச்சான், வெளியில குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு. கால் எடுத்து வெளியில வைக்க முடியல. எந்த நண்டும் வலைய விட்டு வெளியில வராது. எப்படி நண்டு பிடிக்க முடியும்?
ரங்கையா எழுந்துச்சு நின்னு,
ஓஹோ, அப்ப சமைக்க முடியாதுன்னு சொல்றீங்க. நல்லா தான் இருக்கு. வீட்டுக்கு வந்த சொந்தத்தை நல்லா தான் கவனிக்கிறீங்க.
நாங்க இங்க வந்திருக்க கூடாது இல்ல? ஐயோ, என்ன வார்த்தை அண்ணி இதெல்லாம்.
பின்ன நாங்க சொல்றத கேட்க மாட்டேங்கிறீங்களே. இப்ப நண்டு குழம்பு செஞ்சு தரீங்களா, இல்ல அப்படியே எழுந்திருச்சு போகவா? பச்சை தண்ணியை கூட குடிக்காம வண்டியை கட்டிக்கிட்டு ஊரு போய் சேர்றேன். ஊரு முழுக்க நீங்க கவனிச்ச விதத்தை எல்லாருக்கும் சொல்றேன். அப்புறம் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து உங்களை பாராட்டுவாங்க.
சோமையா சாவித்திரி ரெண்டு பேரும் பயந்து போயிட்டாங்க. சொந்த பந்தம் அப்படி வீட்டை விட்டு போச்சுன்னா அவ்வளவுதான். அதனால சோமையா,
மச்சான், அப்படி மட்டும் சொல்லாதீங்க, கோவப்படாதீங்க மச்சான். உங்களுக்காக நான் ஆத்துக்கு போய் நண்டு எறா ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கறேன். கிடைக்குமான்னு தான் தெரியல.
ரங்கையா மறுபடியும் உட்காந்து,
அது உன் பிரச்சனை. ஆனா சமையல் சீக்கிரம் தயாராகணும்.
பாவம் சோமையா அந்த குளிர்ல கூடையை எடுத்துக்கிட்டு பனி புழிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அதை எல்லாத்தையும் தாண்டி அவரு கஷ்டப்பட்டு ஆத்துக்கு போறத பார்த்து பாவம் சாவித்ரி ரொம்பவும் கவலைப்பட்டாங்க. ஏன் அண்ணனுக்காக இவரு உயிரை விடவே இப்ப தயாராயிட்டாரு போல, இந்த குளிர்ல மனுஷன் எப்படி போவாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் சோமையா அந்த குளிர் தாங்கிக்கிட்டு ஆத்துல நண்டோ எறாவோ கிடைக்கும் அப்படின்னு வலைய போட்டாரு. ஆனா எதுவுமே கிடைக்கல. வேற வழி இல்லாம அவர் வீட்டுக்கு திரும்ப வந்துட்டாரு.
சாவித்ரி, ஒன்று கூட கிடைக்கல. குளிர்ல எல்லாம் சேத்துக்குள்ள போயிடுச்சு.
சாவித்ரி புருஷனை பார்த்து, முதல்ல நீங்க போய் அந்த அடுப்பு கிட்ட உக்காந்துக்கோங்க அப்படின்னு ரங்கையா கிட்ட போய், அண்ணா என் வீட்டுக்காரரு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணாரு, ஆனா நண்டு எறா கிடைக்கல, எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ரங்கையா ரொம்ப கோவமா,
கிடைக்கலையா? இல்ல தேட மனசு இல்லையா? மங்கம்மா, என் வார்த்தைக்கு இங்க மரியாதை இல்லை. சரி, பெட்டி எடு, ஊருக்கு கிளம்பலாம்.
சாவித்ரி அம்மா கால்ல விழுந்து, வேணாம், தயவு செஞ்சு போயிடாதீங்க, என் மானத்தை வாங்காதீங்க.
அப்படின்னா சமைச்சு கொடு.
சாவித்ரி அம்மாவுக்கு என்ன பண்றதுனே புரியல. அவங்க சுத்தி சுத்தி பார்த்தாங்க. அப்போ பட்டணத்துல இருந்து ரங்கையாவும் மங்கம்மாவும் வரும்போது பட்டணத்துல இருந்து வாங்கிட்டு வந்த ஏதோ ஒரு பொருள் அடுப்பு பக்கத்துல இருந்துச்சு. அது ஒரு பேப்பர்ல சுத்தி வச்சிருந்த கேக்கு. அவங்க வழியில சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சிருந்தது. ஆனா மறந்துட்டாங்க. சாவித்ரி அம்மாவுக்கு அதை பார்த்ததுமே ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. சரிங்கண்ண, போகாதீங்க, கொஞ்சம் இருங்க. என் வீட்டுக்காருக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா நண்டு எங்க கிடைக்கும்னு எனக்கு தெரியும். அதை கேட்டு ரங்கையா ஆச்சரியமா,
உனக்கு தெரியுமா எங்க?
சாவித்ரி அம்மா சிரிச்சுக்கிட்டே, எனக்கு ஒரு வயசான பாட்டி தெரியும். அவங்க பேரே நண்டு நாகம்மா தான். அவங்க கிட்ட ஒரு விசேஷமான நண்டு இருக்கு. அது இந்த குளிர்காலத்துல தான் கிடைக்கும். அதை போட்டு சமைச்சா குழம்பு ரொம்பவும் அருமையா இருக்கும். அதை கேட்டு ரங்கையா,
விசேஷமானதா? சரி, வாங்கிட்டு வா.
அப்போ சோமையாவை பார்த்த சாவித்ரி அம்மா, ஏங்க உங்களுக்கு உடம்புக்கு முடியல, நீங்க அடுப்புக்கிட்டே உக்காந்துக்கிட்டு இருங்க, நான் இதோ போய் நண்டு வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க அதுக்குள்ள வீட்டுக்கு பின்னாடி அந்த தேங்காய் ஓடு இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் செஞ்சு எடுத்துட்டு வாங்க. அதை கேட்டு சோமையா,
தேங்காய் ஓடு போட்டு குழம்பு செய்றியா?
அப்போ சாவித்ரி அம்மா, ஆமா ஆமா, நான் சொல்ற அந்த விசேஷமான நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு அந்த தேங்காய் ஓடு ரொம்ப முக்கியம், நான் சொல்றதை செய்யுங்க. பொண்டாட்டி ஏதோ யோசனை பண்ணிருக்கான்னு சொல்லி சோமையாவும் சரின்னு வெளியில போனாரு. அப்போ சாவித்ரி அம்மா அடுப்புக்கிட்ட போய் உக்காந்துக்கிட்டு அவங்க கொண்டு வந்த கேக்க ஒளிச்சு வச்சாங்க. இந்த பக்கம் ரங்கையா மங்கம்மா ரெண்டு பேரும் வெளியில பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் சாவித்ரி அம்மா அடுப்பை பத்த வச்சு அதுல ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் மசாலா பொருளெல்லாம் எடுக்கலான்னு 4 பட்டை, 4 லவங்கம், 2 ஏலக்காய், காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் வச்சு அரைச்சாங்க. அதை அரைச்சது அந்த மனம் வீடெல்லாம் பரவுச்சு. மனம் வந்ததை பார்த்து ரங்கையா,
ஆஹா, வாசம் வருது.
ஆமாங்க, வாசம் எனக்கும் தான் வருது. சோமையா அந்த தேங்காய் ஓடுகளையும் கொஞ்சம் வாழைக்காயையும் எடுத்துட்டு வந்தாரு. சாவித்ரி அம்மா அந்த தேங்காய் ஓடு வாழைக்காவை வெட்டி அப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி, மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தவரு,
சாவித்ரி, என்ன பண்ற? இந்த குழம்பு அவங்க சாப்பிடுவாங்களா?
சாவித்ரி அம்மா, நண்டு குழம்புனா என்ன, புளி காரமா கொஞ்சம் பாக்குறதுக்கு காட்டா இருக்கணும் அவ்வளவுதானே. நண்டு ஓடும் இந்த தேங்காய் ஓடு மாதிரி தானே இருக்கும், அதை ஆசையா கடிப்பாங்க, அப்பதானே இருக்கு இவங்களுக்கு.
அரை மணி நேரத்துல சமையலும் முடிஞ்சது. அது குழம்பு பாக்குறதுக்கு அப்படியே நண்டு குழம்பு மாதிரியே தான் இருந்துச்சு. பாவம் சாவித்ரி அம்மா 2 வாழையிலேயே கொண்டு வந்து அதுல சாப்பாடு நண்டு குழம்பு ரெண்டுத்தையுமே பரிமாறி வச்சாங்க. வாங்கண்ண அண்ணி, உங்களுக்காக குளிர்காலத்துல நண்டு குழம்பு. உடனே ரங்கையா மங்கம்மா ரெண்டு பேருமே அந்த வாழை இலை முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டாங்க. ரங்கையா கொஞ்சமா குழம்புல சாப்பாடு கலந்து சாப்பிட்டு
ஆஹா, குழம்பு ரொம்ப அருமையா இருக்கு. நல்லா உப்பு காரத்தோட குளிருக்கு நல்லா இருக்கு.
உடனே நண்டுன்னு சொல்லி எடுத்து வாயில வச்சா அது தேங்காய் ஓடு. அத மெல்ல ஆரம்பிச்சதும்,
என்ன இது? இத கடிக்கவே முடியலையே. இது நண்டுதானா?
அதை கேட்டு சாவித்ரி அம்மா, ஆமாண்ண, அதுதான் விசேஷமான நண்டு. குளிர்காலத்துல எங்க ஊர்ல இந்த மாதிரி நண்டு தான் கிடைக்கும். அத நல்லா மெல்லணும். ரங்கையாவும் சரி அப்படின்னு பல்ல வச்சு கடிச்சான். கட்டுக்குன்னு ஒரு சத்தம். அவன் வாயில இருந்து ஒரே ரத்தம். அவன் பல்லு தான் உடஞ்சு போச்சு.
ஐயோ, என் பல்லு, என் பல்லு உடஞ்சி போச்சு.
மங்கம்மா பதட்டமா, என்னங்க என்னாச்சு? ரங்கையா கோவமா மங்கம்மாவை பார்த்து,
என்ன ஆச்சா பாரு.
வாயில இருந்த அந்த தேங்காய் ஓட்டையும் அது கூடவே இருந்த அவனுடைய பல்லையும் எடுத்து காட்டினான்.
இதுதான் நண்டா? குழம்புல தேங்காய் ஓட்டை போட்டு என் பல்லையா உடைக்கிற?
சாவித்ரி அம்மா எதுவுமே தெரியாத மாதிரி, ஐயோ அண்ணன், தேங்காய் ஓடா நான் சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுப்புல இருந்து எகிரி வந்து குழம்புல விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதை கேட்டு சோமையா,
ஆமா மச்சான், குளிர்ல எல்லாமே இப்படி தான் இருக்கும்.
ஆனா ரங்கையாவுக்கு கோவம் தலைக்கேறிச்சு.
போதும் நிப்பாட்டுங்க. என்னை ஏமாத்த பாக்குறீங்களா? குழம்புல தேங்காய் ஓட்டை போட்டதும் இல்லாம பொய்யா சொல்றீங்க.
மங்கம்மா அழுதுகிட்டே, என் புருஷனோட பல்ல ஒடிச்சிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். ஐயோ வேணும்னு பண்ணல அண்ணி, எதை தெரியாம நடந்துருச்சு. ஆனா ரங்கையா கோவமா,
தெரியாமலா? என் பல்லு போச்சே. மங்கம்மா, பெட்டியை தூக்கு. இனி இங்க என்னால இருக்க முடியாது.
எங்க பெட்டி பக்கத்துல நாங்க வச்சிருந்த கேக்கும் இருந்துச்சே, அதையும் போய் எடுத்துட்டு வா. சாவித்ரி அப்பதான் ஞாபகம் வந்த மாதிரி, ஐயோ அந்த கேக் விஷயத்தையே நான் மறந்துட்டேனே. நீங்க சூடா குழம்பு வேணும்னு சொன்னீங்க, வீட்டுல எதுவுமே இல்லையா, அதான் சுவை நல்லா இருக்கட்டுமேனு கேக்க அதுல கலந்துட்டேன். அதை கேட்டதும் மங்கம்மாவுக்கும் ரங்கையாவுக்கும் என்ன சொல்றதுனே புரியல. இது வரைக்கும் அவங்க சாப்பிட்டது கேக்கு குழம்புன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
என்னது, கேக்க குழம்புல கலந்துட்டியா?
என்னவோ அதுவும் நல்லா பஞ்சு மாதிரி இருந்துச்சா, மெத்து மெத்துன்னு இருக்கும்னு போட்டேன்.
நீயும் உன் சமையலும்.
ரங்கையா மங்கம்மா ரெண்டு பேரும் அன்னைக்கு ராத்திரியே அந்த குளிர்ல வண்டி கட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு போக தயாராயிட்டாங்க. அப்ப அவங்க போகும்போது
இனி இந்த வீட்டு பக்கம் திரும்பி பார்க்க கூடாது.
அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க.
அவங்க போனதுக்கு அப்புறமா சோமையா சாவித்ரி ரெண்டு பேருமே விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அப்போ சோமையா,
சாவித்ரி, அவன் பல்ல உடைச்சி அவன் திமிரு நீ அடக்கிட்ட, அப்படியே என் உயிரையும் காப்பாத்திட்ட.
சாவித்ரி அம்மா சிரிச்சுக்கிட்டே, பாத்தீங்களா, இதுக்குதான் பொண்டாட்டி பேச்ச கேட்கணுங்கிறது. அவங்க திமிரு இப்போ அவங்களுக்கே பாடத்தை கத்து கொடுத்துருச்சு. அப்போ அதை கேட்டு சோமையா,
உண்மைதான் சாவித்ரி, இப்ப எனக்கு புரியுது. கஷ்ட காலத்துல பொண்டாட்டி பேச்ச கேட்டா எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டலாம். நீ என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அப்படி வந்த உறவுகள் வீட்டை விட்டு போனது நினைச்சு பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அடுப்பு பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தாங்க.